ஒரு ப்ரோக்ராமுக்கு தனியாக போயிருக்கீங்க, பக்கத்தில் உட்காந்துருக்கவங்கள தெரியல, ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். வாக்கிங் போயிருக்கீங்க, கூடவே வராங்க தினசரி, ஆனால் அவங்க யாருன்னு தெரியாது, பேசினா நல்லாயிருக்கும். ட்ராவல் பண்ணுறோம், பக்கத்தில் இருக்கிறவோட பேசலாம், என்ன பண்ணுறது, பேச தயக்கமாக இருக்குது. How to overcome that hesitancy, how to open a conversation? Just listen to what I'm going to say. Smile first, then greet, say hi, hello, then share a common interest. Common இன்ட்ரெஸ்ட்னா நம்ம எங்கே இருக்கோமோ அதை பொறுத்து நம்மளோட கான்வர்சேஷனை கண்டினியூ பண்ணணும். இப்போ நம்ம ஸ்கூலில் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம்னா, இந்த ப்ரோக்ராம் நல்லா இருக்குல்ல, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, I think this program will be useful for us அப்படின்னு நம்ம கண்டினியூ பண்ணணும். Then ask open ended questions. Open ended question means question starting with what, when, how, where, why. This will make them think. அவங்க திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த பதில் இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமாக பேசுறதுக்கு வாய்ப்பளிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அந்த வாக்கிங் போகும்போது ஆக்டிவிட்டீஸ் நடக்குது பார்க்கில். What you think about the activities going on in the park? அப்புறம் you you can offer help, you can ask for help. இப்போ உங்களோட வர வர வேணால் நீங்கள் கேட்கலாம், shall I drop you? Then you can compliment the person. You been talking to him, அவரோட பேசிகிட்டு இருக்கீங்க, அவரோட அப்ரோச் உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு பிடிச்சிருக்கு. You can say, I like the way you approach, I like your approach அப்படின்னு சொல்லலாம். He'll be happy, he'll develop, gain confidence in you. That will pave way for your friendship to grow.